Hi friends, welcome to Mercury Property. இன்று நம்ம சேனலில் மூணு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது நல்லா செம்மண் பூமிங்க. இதுக்கு வந்து ரோடு வசதி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி ரோடு இருக்குது. ஸோ ஒரு அருமையான லேண்டுங்க இது. மிக மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. நிறைய வாடிக்கையாளர்கள் குறைந்த விலையில் land கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் வந்திருக்குது. சரிங்க, ரொம்ப மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. நாங்கள் போர்டில் ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீனில் பார்த்துங்க ரேட்டு. இந்த இடம் வந்து பெரம்பலூர் மாவட்டம் வருங்க. இந்த சைட் லொக்கேஷனு இது துறையூர் பக்கத்தில் இருக்குங்க. இந்த இடம் பாருங்கள், சமமான பூமி. இது வாங்கிட்டு நம்ம போர் ஒன்று போட்டுக்கிட்டு பக்காவாக பண்ணலாம். ஏன்னா நாற்பது அடி ரோடு வசதி இருக்குது. ஸோ ரோடு தளத்துக்கு பிரச்சனையே கிடையாது. பாருங்கள், நம்ம ஜேசிபி விட்டு நல்லா அந்த இருக்கிற அந்த செடிங்கெல்லாம் எடுத்துட்டோம்னா பார்க்க சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்குங்க. இதாங்க இந்த வந்து இது வந்து நாற்பது அடி ரோடுங்க. இது இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இப்படி மண் ரோடாக இருக்குது. இதான் தார் ரோடு தான். இப்போ இதுவும் கூடிய சீக்கிரம் தார் ரோட்டில் போட்டுருவாங்க. போட்டாங்கன்னா இந்த இடத்தோட வேல்யூவே வேறு இடத்துக்கு போயிடுங்க. இங்கே வந்து இவ்வளோ குறைவான ரேட்டில் ரொம்ப அரிதாக கிடச்சிருக்குங்க. இந்த இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருக்க பட்சத்தில் நேராக பார்ட்டிகிட்டே போகலாங்க. ஸோ இந்தமாதிரி லோ பட்ஜெட்டு ரொம்ப குறைவான இது தான் கிடச்சிருக்கு. ஸோ பிடிச்சிருங்க, சீக்கிரம் கான்டெக்ட் பண்ணிங்க. இதெல்லாம் உடனே சேல்ஸ் ஆகிடும். அதேமாதிரி இதை வாங்கின பிறகு உங்கள் சைட்டில் நீங்கள் லீகல் ஓப்பனின்னு பக்காவாக பார்த்துங்க. ஓகேங்களா? மற்றபடி நீட்டாக இருக்குது, அருமையான இடம். இந்த இடத்துல வாங்கிட்டு நம்ம ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி பண்ணலாம், தோட்டமாக பண்ணிக்கலாங்க. சரிங்களா? அல்லது நம்ம ஒரு குடோன் மாதிரியும் பண்ணிக்கலாம். எப்படி வேணால் அமைச்சிக்கலாம். இந்த இடத்த கமர்ஷியல் இதாக மாறும். ஸோ ஒரு அருமையான இடம், சமமான பூமிங்க. வாங்கிட்டு சுற்றி நம்ம ஒரு ஃபென்ஸ் போட்டுட்டோமா பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மாதிரி நம்ம ஏற்ற ஸ்டைலில் இந்த இடத்த நம்ம உருவாக்கிக்கலாம். ஒரு ஒரு போர் போட்டாவே போதுமானது. ஏன்னா இங்கே வந்து நிலத்தடி நீர் நல்லா இருக்குங்க. Thank you friends.